பெரும் கடன் தொல்லைகளை தீர்க்கும் ருணஹர கணேச ஸ்தோத்திரம். சிந்தூர வர்ணம் திவிபுஜம் கணேசம் லம்போதரம் பத்மதலே நிவிஷ்டம் பிரஹ்மாதி தேவை பரிசேவியமானம் சித்தைர்யுதம் தம் பிரணமாமி தேவம். சிந்தூர நிறத்தில் இரண்டு கைகளுடனும் சரிந்த வயிற்றுடனும் பிரம்மா முதலிய தேவர்களாலும் சித்தர்களாலும் சூழப்பட்டு தாமரை இதழ்களில் அமர்ந்துள்ள கணேச தேவரை நமஸ்கரிக்கிறேன். சிருஷ்டியாதௌ பிரம்மணா சம்யக் பூஜித பல சித்தையே சதைவ பார்வதி புத்திர ருணநாசம் கரோதுமே. பிரம்மாவால் உலக சிருஷ்டிக்கு முன்னால் காரிய சித்திக்காக நன்கு பூஜிக்கப்பட்ட பார்வதி குமாரன் கணேசன் எப்பொழுதும் எனது அனைத்து கடன்களையும் போக்க அனுகிரகிக்கட்டும். திரிபுருஷ்ய வதாத்பூர்வம் சம்புனா சம்யகர்ச்சித சதைவ பார்வதி புத்திர ருணநாசம் கரோதுமே. திரிபுர சம்ஹாரத்திற்கு போகும் முன்பு பரமேஸ்வரனால் நன்கு பூஜிக்கப்பட்ட பார்வதி குமாரன் கணேசன் எப்பொழுதும் எனது அனைத்து வித கடன்களையும் போக்க அனுகிரகிக்கட்டும். ஹிரண்ய கசிப் வாதீனாம் வதார்த்தே விஷ்ணுனா அர்சித சதைவ பார்வதி புத்திர ருணநாசம் கரோதுமே. ஹிரண்யகசிபு போன்ற அரக்கர்களை வதிக்கும் முன்பு மகாவிஷ்ணுவால் பூஜிக்கப்பட்ட பார்வதி குமாரன் கணேசன் எப்பொழுதும் எனது அனைத்து வித கடன்களையும் போக்க அனுகிரகிக்கட்டும். மகிஷஸ்ய வதே தேவ்யா கணநாதா பிரபூஜித சதைவ பார்வதி புத்திர ருணநாசம் கரோதுமே. மகிஷாசுரனை சம்ஹரிக்கும் முன்பு பார்வதி தேவியால் நன்கு பூஜிக்கப்பட்ட பார்வதி குமாரன் கணேசன் எப்பொழுதும் எனது அனைத்து வித கடன்களையும் போக்க அனுகிரகிக்கட்டும். தாரகஸ்ய வதாத்பூர்வம் குமாரேன பிரபூஜித சதைவ பார்வதி புத்திர ருணநாசம் கரோதுமே. தாரகாசுரனை வதைக்கும் முன் ஸ்ரீ சுப்பிரமணியரால் நன்கு பூஜிக்கப்பட்ட பார்வதி குமாரன் கணேசன் எப்பொழுதும் எனது அனைத்து வித கடன்களையும் போக்க அனுகிரகிக்கட்டும். பாஸ்கரனே கணேசாகி பூஜிதஸ்ய ஸ்வசிஸ்தய சதைவ பார்வதி புத்திர ருணநாசம் கரோத்துமே. சூரிய தேவனால் தனது காரிய சித்திக்காக நன்கு பூஜிக்கப்பட்ட பார்வதி குமாரன் கணேசன் எப்பொழுதும் எனது அனைத்து வித கடன்களையும் போக்க அனுகிரகிக்கட்டும். சசினா காந்தி விருத்தியர்த்தம் பூஜிதோ கணநாயக சதைவ பார்வதி புத்திர ருணநாசம் கரோத்துமே. தனது அழகு நன்கு வளர்வதற்காக சந்திரனால் நன்கு பூஜிக்கப்பட்ட பார்வதி குமாரன் கணேசன் எப்பொழுதும் எனது அனைத்து வித கடன்களையும் போக்க அனுகிரகிக்கட்டும். பாலனாய சதபாசம் விஸ்வாமித்திரன பூஜித சதைவ பார்வதி புத்திர ருணநாசம் கரோதுமே. அது தபசை காப்பாற்றிக் கொள்ள விஸ்வாமித்திர மகரிஷியால் நன்கு பூஜிக்கப்பட்ட பார்வதி குமாரன் கணேசன் எப்பொழுதும் எனது அனைத்து வித கடன்களையும் போக்க அனுகிரகிக்கட்டும். ஓம் கணேசாய சரணம் சரணம் சரணம்.